கிறிஸ்துவுக்கே புகழ். பொதுக்காலம் 31ஆம் வாரம் புதன். நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 25 தொடக்கம் 33. அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும் போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. சிந்தனை. என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது என்று வாசகத்தின் தொடக்கத்தில் கூறுகின்ற இயேசு, அப்படியே உங்களுள் தம் உடைமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்று கூறி வாசகத்தை முடிவு செய்கின்றார். இதனை நாம் வாசிக்கின்ற போது எம்மிடம் உள்ள சொத்துக்களை துறக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுவதோடு எமது குடும்பத்தையும் ஏன் எமது உயிரையும் வெறுக்க வேண்டும் என்றும் சொல்பவதாக உடனே நாம் பொருள் கொள்ளலாம்.
திருமணத்தை ஏற்படுத்தியவர் அவரே. பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளும்படி கட்டளையிட்டவரும் அவரே. பின்பு எவ்வாறு அவர் குடும்பத்தை வெறுக்க வேண்டும் என்று கூறலாம் என்றும் நாம் கேட்கலாம். ஆகவே இயேசு இங்கே என்ன சொல்ல விளைகின்றார்? முதலிலே வெறுப்பு என்பதை நாம் பொருள் கொள்ள வேண்டும். இங்கு வெறுப்பு என்று சொல்லும் போது உதாரணமாக கோபம் என்ற பாவத்தை வெறுப்பது என்ற கருத்தை இங்கு நாம் கொள்ள முடியாது. திரு அவை தந்தையொருவர் இது பற்றி விளக்கம் கூறுகின்றார். சில சந்தர்ப்பங்களில் அன்பு செய்வதன் மிகச் சிறந்த வழி ஒரு வகையான வெறுப்பின் மூலமே என்கின்றார். உதாரணமாக கடவுளை நாம் அன்பு செய்யும் போது, அவரது விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது ஒருவர் அதற்கு தடையாக இருப்பாராயின் நாம் அதை துணிவோடும் உறுதியோடும் வெறுக்க வேண்டும். இதுவே அன்பாகும். ஒருவர் போடும் தடைகளை புறக்கணித்து கடவுளிடம் இருந்து விலக மறுப்பது ஒரு நற்செய்தி அறிவிப்பே ஆகும். நாம் கடவுளை அன்பு செய்வதற்கு, அவர் விரும்பியவாறு நாம் வாழ்வதற்கு தடைகளை போடுகின்றவர்கள் நேரடியாக அவற்றை போடுவார்கள் என்பதிலும் பார்க்க மறைமுகமாகவே அந்த தடைகளை போடுவார்கள். உதாரணமாக ஞாயிறு திருப்பலி வேளையில் எமக்கு வேண்டிய ஒருவர் தமது வீட்டில் நடைபெறும் ஒரு கொண்டாட்டத்துக்கு அழைக்கலாம். இந்த நிலையில் எமது தெரிவு என்ன? ஞாயிறு திருப்பலியா அல்லது கொண்டாட்டமா? ஞாயிறு திருப்பலிக்குத்தான் நான் போவேன் என்றால், அதாவது கடவுளைத்தான் நான் முதலில் அன்பு செய்வேன் என்றால், எனக்கு வேண்டியவரை நான் வெறுக்க வேண்டும். தன் உயிரை வெறுக்க வேண்டும் என்று இயேசு கூறுகின்றார். ஏன்? ஒருவர் ஒரு சாவான பாவத்திலே திரும்ப திரும்ப வீழ்கிறார் என்றால் அதற்கு அவர் செய்ய வேண்டிய சரியான செயல் தன் பாவங்களுக்காக மனம் வருந்தி பாவ அறிக்கை செய்து விடுதலை பெறுவது மட்டுமல்ல, அவர் திரும்ப திரும்ப வீழ்கின்ற பாவ பழக்கத்தையும் வெறுக்க வேண்டும். இந்த வெறுப்பு அவர் தனது பாவத்தை, பாவ பழக்கத்தை முழுமையாக வெற்றி கொள்வதையே நோக்கமாக கொண்டிருக்கும். அவ்வாறே ஒருவர் கொண்டிருக்கும் அனைத்து சொத்துக்களையும் துறக்க வேண்டும் என்று இயேசு கூறுகின்றாரே.
அதனுடைய பொருள் என்ன? ஒருவர் கடவுளின் விருப்பத்துக்கு எதிராக அவர் பற்றி பிடித்துள்ள ஒவ்வொன்றையும் துறக்க வேண்டும் என்பதாகும். அன்றாடம் எமது தேவைகளை நிறைவு செய்ய எமக்கு பணம், பொருள் அவசியம் என்பதை மறுக்க முடியாது. ஆயினும் அந்த அவசியமான பணமோ பொருளோ எதுவும் ஒருவருடைய முதன்மையான பற்றாக இருக்கக்கூடாது. ஆண்டவரும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதுமே எப்போதும் ஒருவரது முதன்மையாக இருக்க வேண்டும் என்பதே அதன் பொருளாகும். இயேசுவின் சீடனாக, சீடத்தியாக இருப்பதற்கு வேண்டிய இயேசு கூறுகின்ற அடிப்படை தகுதியை இன்று சிந்திப்போம். அவ்வாறு இருப்பதற்கு எமக்கு தடையாக இருப்பவர்கள் யார்? அல்லது தடையாக இருப்பவை எவை? அவர்களை அல்லது அவற்றை இனம் கண்டு கடவுளை முழுமையாக அன்பு செய்வதற்காக அவற்றை வெறுப்போம். இது அவசியமான ஒன்றாகும். செபம். ஆண்டவரே, உம்மை மட்டுமே எம் வாழ்வில் நாம் எப்போதும் மகிமைப்படுத்த அருள்தாரும். ஆமென்.